இது ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முந்தைய கற்பனை கதை. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரே போர், விட்டபாடில்லை. போர் போர் ஒரே அக்கப்போராயிருந்தது. இருவருமே முடிவு கட்ட விரும்பினார்கள். இரு தரப்பிலும் ஆளுக்கு ஒரு நாய் வளர்ப்போம், எந்த நாட்டு நாய் ஜெயிக்கிறதோ அந்த நாடே ஜெயித்தது என அறிவிப்போம். ஐந்து ஆண்டுகள் அவகாசம் தரப்பட்டது. உடனே ரஷ்யர்கள் வேலையில் இறங்கினார்கள். டாபர்மேன் நாயையும் ஓநாயையும் இணைத்தார்கள். ஃபியூஷன் பண்ணினார்கள். புதிய வகை ஓநாய் ஒன்றை பிறப்பித்தார்கள். அவை போட்ட குட்டிகளிலே ஒரு குட்டியை மட்டும் விட்டுவிட்டு மீதியை கொன்று போட்டார்கள். மொத்த பாலையும் ஒற்றை குட்டியையே குடிக்க வைத்தார்கள். கொழு கொழுவான ஆஜானுவாக அதை வளர்த்தார்கள். ஐந்து ஆண்டுகள் கழிந்தன. அதை இரும்பு கூட்டில் அடைத்து இழுத்து வந்து நிறுத்தினார்கள். விடுவார்களா அமெரிக்கர்கள்? அவர்களும் அன்றே அவ்வாறே அப்பொழுதே சுறுசுறுப்பாக ஆரம்பித்தார்கள். அவர்களும் ஒரு நாயை உருவாக்கினார்கள், கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அந்த நாய் நீளமான கழுத்து, நீளமான வாய் கொண்ட புது வகையான டாஷுண்ட் வகமை நாய் அது. குறிக்கப்பட்ட நாளிலே பரபரப்பான சூழலில் இரண்டும் திறந்து விடப்பட்டன. திறந்து விடப்பட்ட அடுத்த நொடியில் அமெரிக்க நாய் ரஷ்ய நாயை கடித்து குதறியது. பாகம் பாகமாய் கூறு போட்டு சாப்பிட்டு முடித்தே விட்டது. ஏப்பமும் விட்டு விட்டது. ஆச்சரியத்தில் ரஷ்யர்கள் கேட்டார்கள், உங்கள் நாய் மட்டும் எப்படி இப்படி? அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் எந்த நாயையும் கலப்பின இன பெருக்கமெல்லாம் ஃபியூஷன் எல்லாம் பண்ணவில்லை, பிளாஸ்டிக் சர்ஜரி தான் செய்தோம். எதை தெரியுமா? ஒரு முதலையை. புதிய அணுகுமுறை வெற்றி பாதையையோ தோல்வி பாதையையோ காட்டலாம். அப்படியே தோற்று நின்றாலும் அது புதிய தோல்வியாக இருக்கட்டுமே. கற்றலிலிருந்து படைப்பாற்றல், படைப்பாற்றலிலிருந்து சிந்தனை, சிந்தனையிலிருந்து அறிவு, அந்த அறிவிலிருந்து மேம்பாடு. இதுவே கற்றல் மேம்பாட்டு சுழற்சி. வெற்றி வெற்றி என்று வெறியெடுத்து அலைய வைப்பதல்ல அறிவு. அடுத்தவர் திரும்பி பார்க்க வேண்டும் என்று நீ வாழ ஆரம்பித்தால், நீ திரும்பி பார்க்கும் போது உனக்காக நீ வாழ்ந்த வாழ்வை தேட வேண்டியிருக்கும். மாற்றமே மனித தத்துவம். மாத்தி யோசி. மாற்றத்திற்கு எப்போதும் தயாராயிரு. ஆனால் அந்த மாற்றத்திலே உனது மதிப்பையும் மதிப்பு வாய்ந்தவனவற்றையும் தொலைத்து விடாதே, தொலைத்து வாழ்ந்து விடாதே. ஏனென்றால் மீண்டும் கிடைக்காதா என்று எண்ணி ஏங்கும் அளவிற்கு சிலர் தொலைத்திருக்கிறார்கள்.
மாத்தி யோசி பாதையில் இதுவும் முக்கியம். எல்லாம் தெரியும் என்று குழம்பி திரிவதை விட எதுவும் தெரியாது என்று தெளிவோடு முன்னேறு. நினைவில் கொள் மாதா டிவி நட்பே, இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளையே கவனிக்கும். முனைந்து முடிவெடு, செம்மையாய் செயல்படு.